என் அன்பு குழந்தையே, சிறிது நேரத்தில் மிக பெரிய அதிசயங்கள் நடக்கும். இது நாள் வரை நீ கேட்ட வரங்களையெல்லாம் இப்பொழுது நான் கொடுக்கப் போகின்றேன். எதற்காக இது நாள் வரை கொடுக்கவில்லை என்று கேட்கின்றாயா? அதற்கு காரணங்கள் இருக்கின்றது. அப்பொழுது கிடைத்தால் அது உனக்கு வரங்களாக அமையாமல் சாபமாக அமைந்திருக்கும். ஆனால் இப்பொழுது கிடைத்தால் அது உனக்கு மிகவும் சரியானதாக இருக்கும். உன் வாழ்க்கைக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய விஷயங்களை தான் நான் கொடுப்பேனே தவிர உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிம்மதியை கெடுக்கக்கூடிய விஷயங்களை ஒரு பொழுதும் நான் அனுமதிப்பது இல்லை. தொலைந்து போன விஷயங்களை தேடிக்கொண்டு இருக்கின்றாய். மீண்டும் எப்பொழுது கிடைக்கும் என்று ஆர்வத்தோடு என்னை வணங்குகின்றாய். இழந்ததை நான் நிச்சயம் மீட்டு கொடுப்பேன். சில காலங்கள் அது உன்னிடம் இல்லாமல் இருந்தால்தான் அது உனக்கு நல்லதை நடத்தக்கூடியதாக இருந்தது. அதனால் அதை சில காலங்கள் உன்னை விட்டு விலகி இருக்கும்படி அனுமதியை கொடுத்திருந்தேன். இப்பொழுது அது மீண்டும் உனக்கு கிடைத்தால்தான் உன் வாழ்விற்கு அழகானதாக இருக்கும். அதை இப்பொழுது கொடுக்க முன் வந்திருக்கின்றேன். பல விஷயங்கள் உன்னை உடைத்து பார்க்க முயற்சி செய்தது. பல நபர்கள் அந்த வேலைகளை கடினப்பட்டு செய்ய முயன்றார்கள். ஆனால் யாராலும் சுலபத்தில் உடைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உன்னுடைய மனம் இப்பொழுது வலிமையிலும் வலிமையை பெற்றே இருக்கின்றது. உன்னை நினைத்து நானே பெருமைப்படக்கூடிய அளவிற்கு உன்னுடைய செயல்களும் சிந்தனையும் மேலோங்கி உள்ளது. உன் வாழ்க்கையில் பல விஷயங்களை நீ தொலைத்ததால் நிம்மதியை இழந்து நின்றாய். ஆனால் நீ அந்த அளவிற்கு வருத்தப்பட வேண்டிய அவசியம் அந்த விஷயத்தில் நிச்சயம் இல்லை. பலர் மூலமாக பல நன்மைகளை தான் நான் உனக்கு கொடுத்தேன். என் அன்பு குழந்தையாகிய நீ அவசரப்பட்டு கோபப்பட்டு சிலரிடம் சில வார்த்தைகளை விட்டுவிடுகின்றாய். அந்த விஷயமே உனக்கு மாறாக திரும்பியும் விடுகின்றது. எந்த ஒரு நிலையிலும் உன் நிதானத்தை இழக்காமல் வார்த்தைகளை வெளிவிடாமல் இரு. அதுதான் உனக்கு நன்மையை கொடுக்கும். சிலர் தவறு செய்கின்றார்கள் என்று அதை நீ சுட்டி காண்பிக்கின்றாய். அவர்கள் ஏன் இப்படி நடந்து கொள்கின்றார்கள் என்று வார்த்தையை விடுகின்றாய். ஆனால் சில நேரங்களில் அவர்கள் செய்கின்ற தவறானது மறைந்து போய் அதற்கு நீ வெளிப்படுத்திய வெளிப்பாடுகள் மிக பெரிய அளவில் பாதிப்பை கொடுக்கக்கூடியதாக மாறக்கூடிய நிலையும் ஏற்பட இருப்பதால் நான் முன்னெச்சரிக்கையாகவே சொல்கின்றேன். என் அன்பு குழந்தையே, எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் கோபத்தை கட்டுப்படுத்த, மனதை கட்டுப்படுத்த தெரிந்து கொள். அந்த இடத்தில் நிதானமாக புன்னகையோடு கடந்து வந்து விடு.
எந்த ஒரு ஆபத்திலும் சிக்கலிலும் நீ சிக்கிக்கொள்ள மாட்டாய். மாபெரும் அதிசயத்தை அந்த இடத்தில் நான் நிகழ்த்தி உன்னை காப்பாற்றுவேன். மனதிற்குள் முருகனை நினைத்து கொண்டால் போதும், அந்த நேரத்தில் உன் கர்மாக்கள் அனைத்தும் கரைந்தேவிடும். எந்த இடத்திலெல்லாம் அவர்களுடைய செயல்கள் பிடிக்கவில்லை என்று நீ நினைக்கின்றாயோ அந்த இடத்தில் முருகா நீயே எனக்கு துணை என்று மனதிற்குள் நினைத்துப்பார். அந்த இடத்தில் நான் உன்னை காப்பாற்றி விடுவேன். காப்பாற்றுவதோடு மட்டுமல்லாமல் மாபெரும் அதிசயத்தை உடனே நிகழ்த்தி எல்லா நிகழ்வுகளும் உனக்கு சாதகமாக திரும்பும்படி அதிசயத்தை நான் புரிவேன். ஏளனமாக உன்னை பார்த்தவர்கள் எல்லாம் உன்னை ஏறெடுத்து பார்க்கக்கூடிய அளவிற்கு மிக உயரிய வாழ்க்கை உனக்காக காத்திருக்கின்றது. என் அன்பு குழந்தையாகி நீ எந்த இடத்திலெல்லாம் அவமானப்பட்டு தலை குனிந்து நின்றாயோ அதே இடத்தில் பிறர் ஆச்சரியப்பட்டு தலை நிமிரக்கூடிய நிலையும் ஏற்படும். சில நினைவுகள் உன் மனதை காயப்படுத்தியதால் இன்றளவும் அதை மறக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். இரவு நேரங்களில் தூக்கம் வராமல் விழித்து விழித்து எதையாவது ஒன்றை நினைத்து கவலைப்படுகின்றாய். இந்த முருகன் அனைத்தையும் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை கைவிட்டு விட மாட்டேன். உன்னை காப்பாற்றுவேன். நீ ஆசைப்பட்ட விஷயங்களை நான் உனக்கு கொடுப்பேன். உன் விருப்பத்திற்கு ஏற்றாற்போல உன் வாழ்க்கை நிச்சயம் அமையும். தானாகவே உன்னை தேடி பல நல்ல விஷயங்கள் உன்னிடம் ஈர்த்து வரப்படும். நீ கேட்ட ஒவ்வொரு வரமும் இனி வரும் நாளில் உனக்கு கிடைக்கும். யாரெல்லாம் புரிந்து கொள்ளாமல் உன்னை கஷ்டப்படுத்தினார்களோ அவர்களெல்லாம் உன் நிலையை புரிந்து கொண்டு, உன் மனதை புரிந்து கொண்டு, உன்னை முழுவதுமாக புரிந்து கொண்டு உன்னிடம் நட்பும் உறவும் பெறுவார்கள். மிக மிக மகிழ்ச்சியான வாழ்க்கையை உனக்கு நான் கொடுப்பேன். என்னுடைய ராஜ அலங்காரத்தை கண்டு பல முறை நீ மகிழ்ந்திருக்கின்றாய். என் ராஜ அலங்காரம் உன் கண்ணில் படும் பொழுது எல்லாம் ராஜ வாழ்க்கை உனக்கு காத்திருக்கின்றது என்பதை உணர்ந்து கொள், தெரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, நீ தொலைத்த அத்தனை விஷயங்களும் இனி உன்னை தேடி வரும். உன் மனதை பூரிப்படைய நான் வைப்பேன். துன்பங்களையெல்லாம் துரத்திவிட்டு இன்பங்களை அழகாக உட்புகுத்துவேன். மாற்றம் உன் வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்கின்றது. இன்பங்களை நீ நெருங்கி இருக்கின்றாய். நல்ல நேரம் கூடி வந்திருக்கின்றது. இன்பமயமான வாழ்க்கையை நீ வாழ தகுதியை பெற்று விட்டாய். சௌபாகியங்கள் ஐஸ்வர்யங்கள் உன் வாழ்க்கையில் நிலைத்து இருக்க நான் அருள் புரிந்திருக்கின்றேன். ஒரே நாளில் எல்லா மாற்றங்களும் வரப்போவது இல்லை. ஆனால் ஒவ்வொரு மாற்றங்களும் ஒவ்வொரு நாளும் பெற்று உன் வாழ்க்கையே மிக பெரிய அளவிற்கு மாற்றங்களை பெறும்.
நீ எதிர்பார்த்த விஷயங்களை எல்லாம் இந்த முருகன் நான் இனி எளிமையாக கொடுத்து விடுவேன். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய வறுமைகளை தீர்த்து சோதனை காலத்தை முடித்து நல்ல காலத்தை, சாதனை காலத்தை உன் வாழ்க்கையில் நான் தொடங்குவேன். மிகவும் ஆவலாக சில விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாய். உன் மனதை திருப்திப்படுத்த அந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. பிறர் ஆடும் ஆட்டத்தை நினைத்து கவலைப்படாதே. அவர்களுடைய ஆட்டத்தை நான் பார்த்து கொள்கின்றேன். உன் வாழ்க்கையில் இனி உனக்கான இன்ப கட்டம் தொடங்கும். யாருக்கு எல்லாம் நீ நல்லது நினைத்தாயோ அவர்கள் எல்லாம் உனக்கும் இப்பொழுது நல்லதை நினைப்பார்கள். பல நன்மைகள் உன்னை வந்து சூழ உன் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறிக் கொண்டே இருக்கும். சில நேரங்களில் மாற்ற முயற்சித்தும் நடக்கவில்லையே என்று வருத்தப்பட்டாய். அந்த மாற்றங்கள் எல்லாம் உன் முயற்சியின் காரணமாக இப்பொழுது வெற்றி பெறும். மலர்ந்த முகத்தோடு நீ எனக்கு நன்றி சொல். இனி உன் வாழ்க்கையில் ஏராளமான இன்பங்கள் வரும். தைரியமும் நேர்மையும் உனக்கு துணையாக இருந்து உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்கும். உன் கவலைகளை எல்லாம் நான் போக்கி விடுவேன். இந்த கந்தன் இருக்க கவலை வேண்டாம். நல்லது நடக்கும்.